நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கங்குவா படத்தை எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதுக்காகவே நம்ம இந்த படம் பார்க்க வந்திருக்கோம். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு உண்மையாலுமே பார்ப்போம். ஏன்னு கேட்டால் சில பேர் சொல்கிறாங்க உண்மையாலுமே படம் நல்லா இல்லைன்னு. ஜோதிகா சொல்கிறாங்க இது பாஜகவும் பாமக காரங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பான ரிவ்யூ சொல்கிறாங்க.
ஐயோ, நீ கட்சி கட்சியான
நம்ம படத்தை பார்த்துட்டு கன்ஃபார்மாக உண்மையை சொல்ல போகிறோம், புரியுதா? நம்ம மோஸ்ட்லி எந்த படத்துக்கு வரமாட்டோம். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு உண்மை என்ன கதை என்ன நாங்கள் சொல்கிறோம். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நேராக சொல்ல போகிறோம். ஓகே,
फ्री मेंबरशिप हमेशा चलेगी, क्योंकि यही है वर्ल्ड क्लास सिनेमा।
கண்ணாடி போடு.
Once you're on his list, there's only one way off.
படம் எப்படி இருக்கு நீ சொல்லு. நல்லா இருக்கா படம் உனக்கு?
இருக்குது.
அப்ப நீ சொல்லு, உனக்கு இது வரைக்கும் பாதி படம் பார்த்த உனக்கு பிடிச்சிருந்தா ரொம்ப? உனக்கு அப்ப வெரி குட், பாய்.
என் சாவுக்கு பிறகு என் வாக்கு சாவட்டும். என்ன சார் பேசுற? ஊர் முழுக்க சேர்ந்து சொல்லி உனக்கு கேட்க இல்லையா? அவன் கண்ணுல தெரியுற அந்த வெறிய நீ பார்க்க இல்லையா?
சிவா என்ன
ஸ்டார்ட்.
இது உண்மையாலுமே எவனும் பிஜேபி காரனோ இல்லை பாமக காரனோ இந்த ரெண்டு கட்சியை சார்ந்தவனா இந்த படத்தை கெடுத்துட்டானுங்க. படம் உண்மையாகவே சொல்கிற செம்ம சூப்பராக இருந்தது. 2.5 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஆனால் அந்த சூர்யா ஜெய்பீம் படம் எடுத்தார் பார்த்தியா, அதுலேருந்து இந்த கொலவெறியா ஒரு கேங் சுற்றி நின்றுது. யார்? பாஜக காரன் பாமக காரன் இவனுங்க சேர்ந்து ஃபஸ்ட்டு ஷோ நல்லா பார்த்துட்டு வீணாக்கிட்டானுங்க. படம் உண்மையாலுமே சூப்பர் டூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. 2.5 மணி நேரம் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஆனால் அந்த சூர்யாவுக்கு பிடிக்காத சில நாய்ங்க இந்த படத்தை தப்பாக சொல்லி ரிவ்யூ போகிறேன்னு சொல்லி பேரில் கெடுத்து வச்சுச்சு. அதில் முழு சட்டை மாறன் பெரிய பெரிய டீமில் இருக்க எல்லாமே இந்த படத்தை தப்பு பண்ணி தப்பாக சொல்லிட்டாங்க. உண்மையிலுமே தேட்டரில் போயிட்டு பார்த்தா தான் தெரிஞ்சு செம்மையாக இருந்தது படம். உண்மையிலுமே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து 2.5 மணி நேரம் என்ஜாய் பண்ணோம். தேட்டரில் அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது மும்பையில். ஆனால் சில பேர் கெடுத்துட்டானுங்க. சூர்யாவுடைய பேரை வந்து வீணாக்குறதுனாவே எடுத்து பண்ணிட்டானுங்க. இந்த படத்தை உண்மையாக எவனுமே சரியாக பார்க்கல. பார்த்துருந்த எவனும் தப்பான இதுவே சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு படம் உண்மையிலுமே சொல்ல சூப்பராக டூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். குழந்தைங்களாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க பார்த்தீங்களா? 2.5 மணி நேரம் போனதே தெரியல. சதீஷ், இப்போ நம்ம ரெண்டு பேரும் கங்குவா படம் பார்த்துட்டு இருந்தோம். யூடியூப்ல அந்த ரிவ்யூ சொன்னதுக்கும் இப்போ நீ கங்குவா படம் பார்த்ததுக்கும் எப்படி இருக்கு உண்மையை சொல்லுங்க. நிறைய பேர் பல பயங்கரமான விமர்சனங்கள், டேரக்டரை கொளுத்துறாங்க, ரொம்ப அசிங்க அசிங்கமாலாம் பேசுறாங்க ரிவ்யூல. இப்போ நீ படம் பார்த்துட்டு வந்த, நம்ம ரெண்டு பேரும் நேரா போய் படம் பார்த்தோம். உன்னுடைய ஃபீல் கங்குவா படத்துக்கு எப்படி இருக்கு அதை சொல்லு சதீஷ்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான்
ஒரு விஷயம் சொல்ல வரேன். நான் கங்குவா படத்துக்கு போனேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம் சார். சொல்லப்போனால் சில பேருங்க சொல்லுவாங்க, இந்த பேட் வேர்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நான் தூங்கிட்டு வந்தேன், இது பண்ணேன் அது பண்ணேன், சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு படம் பார்த்தா தான் புரியும். நாங்கள் படம் பார்த்தது புரிஞ்சுட்டு வெளில வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த படம் 3Dயில் இருக்குது சார். ரொம்ப அமேசிங்காக இருக்குது சார். நீங்கள் வெறும் 3Dயில் பாருங்கள், உங்களுக்கு அந்த படம் என்ன ஏது கதை என்ன அது என்ன எப்படி செஞ்சுருக்காங்க, நல்லா செஞ்சுருக்காங்க சார் நான் சொல்ல போனால். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு நல்லா இருக்குது, இது அந்த போன காலத்தில் அந்த இந்த முற்காலத்தில் அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு, ஸ்கிரிப்ட் இருந்துச்சு.
முற்காலத்தில்
அதில் என்ன ஆச்சு ஏதாச்சு அதெல்லாம் இங்கே அவங்க இது டிரான்ஸ்லேஷன் பண்ணி அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் அந்த ராஜாங்க அந்த
இந்த சவுண்ட்லாம் வர்றதை பத்தி கூட சொன்னாங்களே நிறைய பேர். சவுண்ட் வந்து நம்ம டிஎஸ்பி இருக்கார்ல, தேவஸ்ரீ பிரசாத் என்ன சொன்னாரு, பாத்திர கடையில் இருக்க குண்டாலாம் எடுத்துட்டு வந்து ஆ ஊ அப்படி கத்துறாங்க இருந்துச்சு. நீ இப்ப இந்த சவுண்டை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க படம் பார்த்துட்டு வந்தீங்களே, அங்க சவுண்ட் எஃபெக்ட்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு? கத்தனதா நிறைய பேர் சொல்றாங்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இங்கே பாருங்க, அந்த படம் 3D படம் சரியா? நீங்கள் ஒரு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், 3D music அதில் வரும். நீங்கள் அந்த ஹெட்ஃபோன் வச்சா அந்த 3D இருக்குல்ல, நம்ம நாலு பக்கமாக அது இதாகும், JBL sound மாதிரி வரும். ஸோ அதில் 3Dனா நம்ம படம் பார்க்குறோம்னா அந்த இதில் ஒரு இது இருக்குது. ரெண்டாவதுனா 3Dனா நம்ம நாலு பக்கமாக அது சுற்றிட்டு வரும். அந்த 3D effect அது வேறு மாதிரி இருக்கும். 3D இருக்குது, 8D இருக்குது, 12D இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தோன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ சொல்கிறேன் அது புரியாது உங்களுக்கு.
இந்த விமர்சனம் இப்ப யூடியூப்ல சொன்ன விமர்சனங்களும் நீங்க நேரா போயிட்டு படத்தை கங்குவா பார்த்ததுக்கும் ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? எது உங்களுக்கு பொய்யா தெரியுது? அந்த யூடியூப்ல சொன்ன விமர்சனங்கள் பொய்யா தெரியுதா? படம் பார்த்துட்டு இப்ப நீங்க வந்து உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்கு? அங்க சொன்னது உண்மையா இல்ல பொய்யா உங்களுக்கு எப்படி தெரியுது?
எனக்கு அந்த யூடியூப் பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் யூடியூப் பற்றி அது விமர்சனங்கள் அது எல்லாம் பொய். நீங்கள் ஸ்ட்ரேட்டாக தேட்டர் போங்க, தேட்டரில் நீங்கள் உக்காந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு புரியும்.
ஓகே, ரொம்ப நன்றி நண்பரே.
Thank you bye.
குழந்தைன்னா இப்ப நீங்க வந்து கங்குவா படம் நைட் ஷோ பார்த்துட்டு வந்தோம், நம்ம எல்லாம் தான் கும்பலா பார்த்தோம், என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இப்ப யூடியூப்ல வந்து பல விமர்சனங்கள் வச்சாங்க, படம் நல்லா இல்ல, கேவலமா இருக்கு, போய் பார்க்கவே கூடாது, அந்த அளவுக்கு விமர்சனம் வச்சாங்க. இப்ப நீங்க படத்தை 3Dல பார்த்துட்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய ஃபீல் என்ன? யூடியூப்ல சொன்னதுக்கும் இங்க வந்து பார்த்ததுக்கும் உங்களுடைய விமர்சனங்களோட?
யூடியூப்பில் சொல்கிறது தப்பு, நேரில் படம் பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்ப சூர்யாவுடைய நடிப்பு அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
நன்றி நண்பரே.
நன்றி ப்ரோ.
படம் ஃபுல்லா பார்த்துட்டியா?
ஆ, பார்த்தேன்.
நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
இஸ் யூடியூப்லாம் நல்லா இல்லை அது இதுன்னு சொன்னாங்களே, நீ இப்போ பார்த்து உன்னுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. அந்த ஜம்ப்ஸ்கேர்லாம் செம்மையாக தான் இருந்துச்சு.
சூர்யா நடிப்பு
நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீன் மட்டும் நல்லா இல்லை.
அச்சா, அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும் உனக்கு பிடிச்சிருந்தா படம்?
ஆ, ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சி.
ஆனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ
அந்த மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. சில பேர் இந்த படத்தை வச்சுல ரொம்ப கேவலமான அரசியல். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே போய் தேட்டரில் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு முன்னால் ரொம்ப கேவலமான, உண்மையாலுமே ஒரு அரசியல் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு அரசியல் பண்ணக்கூடாது. ஒரு எத்தனையோ படம் இந்தியன் 2 வந்திருக்கு, இது விமர்சனங்களுக்கு உண்டான படங்கள் நிறைய. ஆனால் சூர்யா மீது உள்ள வன்மத்தால் அந்த ஜெய்பீம் படத்தில் அந்த காலண்டர் வச்ச பிரச்சனையால் இந்த பாஜக காரங்களும் பாமக காரங்களும் சேர்ந்து தான் உண்மையாலுமே இந்த படத்தை இந்த அளவுக்கு தோல்வி ஆகலை, மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த எதிர்மறையான விமர்சனங்கள் பண்ணது எல்லாமே பாஜக காரங்களும் பாமக காரங்க இந்த ரெண்டு கட்சியை சார்ந்தவங்க தான் இவ்வளோ விமர்சனம் பண்ணி இந்த படத்தை இன்னும் நல்லா ஓட வைக்க போறாங்க. உண்மையாலுமே இந்த படத்துல எல்லாம் கத்துறாங்க, தலைவலிக்குது அது இதுன்னு ஒரு வயசானவர் கத்துறாரு. பின்ன 1000 வருஷத்துக்கு முன்னால் அப்படியே தெளிவா நம்ம கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டு இருந்தாங்களா? இந்த மாதிரி தான் கத்தி பேசிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி தான் கத்துவாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்க போயிட்டு படம் பார்த்துட்டு ஒரு குழு அந்த ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க. அந்த படைப்பை நீங்க உங்க மனசு உள்ள மாதிரி நீங்க விமர்சனம் பண்ணீங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம். உங்க விமர்சனம் பண்றது உங்க கருத்து. இருந்தாலும் தரம் தாழ்ந்த விமர்சனத்தை இந்த அளவுக்கு வைக்கணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனா வச்சுட்டீங்க. ஆனா இது நல்லதுக்கு இல்லை. இப்ப வேணுமா நீங்க ஜெயிச்சுதான் நீங்க உங்களுக்குள்ள எண்ணிக்கிறீங்க. சில பேர் சூர்யாவுடைய போர்டை போய் உடைக்கிறது, அப்படி பயங்கரமான பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு படம் நல்லா இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு இங்க இருக்க பாஜக காரங்களும் பாமக காரங்களும் வீடியோ போறது, இதெல்லாம் ரொம்ப கேவலமான அரசியல். ஒருத்தனை எதிர்க்கணும்னா அவனை நேரா போயிட்டு எதிர்க்கணும். அதை விட்டு புட்டு வியாபார ரீதியாக அவனை வெறுக்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி.